சண்டிகர் ஏர்போர்ட்ல குல்வீந்தர் கவுர் அப்படிங்கிற ஒரு பஞ்சாப் பெண் சிங்கம், அவங்க உலகத்துக்கும் உண்மையிலேயே
இனிமே இந்த பக்கம் உங்களை பார்த்தேன் வெட்டி புதைச்சு தென்னங்கண்டு போடுவேன்.
அறவழி போராட்டம்னா என்ன அப்படிங்கிறத இந்த அம்மா உலகத்துக்கு கற்றுக் கொடுத்துருக்கு.
ஏய் சோனமுத்தா, ஏ சோனமுத்தா, போச்சா காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
பாஜக எம்பி கங்கனா ரணாவத்தை கன்னத்தில் அறைந்திருக்கிறார் மத்திய தொழில் பாதுகாப்பு படை பெண் காவலர் ஒருவர்.
போற மனுஷனை ஏன்டா கூப்பிடுற?
நான் சின்ன பையன் தானே, என் மேல கை வச்சு விட்டா எங்க அண்ணன் சிங்கத்து மேல கை வச்சு பாப்பா.
என்னையா போட்டு குடுக்குற?
எது சிங்கமா?
உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ண?
பாஜக எம்பி கங்கனாவுக்கு பலார், ஏர்போர்ட்டை அதிர வைத்த சத்தம்.
என்ன அதுக்குள்ள காணா?
என்ன தேடுற? என்ன தேடுற?
நீங்க எல்லாரும் குல்விந்தர் கவுர் வந்து அடிச்சாங்க அடிச்சாங்கன்னு சொல்றீங்கல்ல, குல்விந்தர் கவுர் அடிக்கும் அளவிற்கு அந்த அம்மாவை தூண்டிய கங்கனா ரணாவத்தின் மீதுதான் தவறு.
பாதுகாப்பு படை அதிகாரிகள் எல்லாரும் கூட இருக்கும் போது அக்காவை யார் இப்படி அடிச்சது?
அட சும்மா இருப்பா, அடிச்சதே பாதுகாப்பு படை அதிகாரி தான்.
வாயை வச்சு சும்மா இருந்தா தானே. தீபாவளி நாள் அதுமா போய் அவங்ககிட்ட எகத்தாளம் பேசியிருக்கு. பட்டாசரத்து கொளுத்தி அவன் ஆத்தா வாயில போட்டா.
பாஜக எம்பி கங்கனா ரணாவத்தை கன்னத்தில் அறைந்திருக்கிறார் மத்திய தொழில் பாதுகாப்பு படை பெண் காவலர் ஒருவர்.
கன்னத்தில் என்னடி காயம்,
இது வண்ணக்கிளி செய்த மாயா.
பாஜக எம்பியும் பிரபல இந்தி பட நடிகையுமான கங்கனா ரணாவத் சண்டிகர் விமான நிலையத்துக்கு வராங்க. குல்விந்தர் கவுர் அப்படின்ற அதிகாரி அவங்கள கன்னத்திலேயே அறைகிறார்.
நீங்க என்னமோ சொல்றீங்கன்னு தெரியுதுங்க, ஆனா காதுல மட்டும் ஒரு சவுண்ட் ஜொயின்னு கேக்குதுங்க.
குல்விந்தர் கவுர் அவங்க வந்து கங்கனா ரணாவத்தை அடித்தது சரியா?
போன் அடிக்கிறதுல தப்பே இல்லடி.
முதல்ல ஏன் அடிச்சாங்க அப்படிங்கறத பாக்கணும்.
விவசாய சட்டத்தை எதிர்த்து போராடக்கூடிய விவசாயிகளை காலிஸ்தான் தீவிரவாதிகள் 100-200 ரூபாய் உட்காந்து கூவக்கூடிய கூலிகள்னாக்கா என்ன ஆதாரம் இருக்கு உங்கள்கிட்ட? முதல்ல காலிஸ்தான் தீவிரவாதிகள்னாக்கா அதுல எங்க அம்மா போய் உட்காந்துருந்தாங்க, அப்ப நீ யாரை தீவிரவாதிங்கிற, யாரை 100க்கு 200க்கும் போகணுங்கிற?
இந்தியாவுக்கே சோறு போடுகின்ற விவசாயிகளை இப்படி சொன்னா அடிக்காம கொஞ்சுவாங்களா?
That's why I don't like fools. Bloody fools. Nonsense.
பாரதேசி நாயே, டேய், இனிமே நீ எல்லாம் பக்கமே வரக்கூடாது.
குல்விந்தர் கவுர் அந்த பஞ்சாப் சிங்கத்திற்கு, அந்த பெண்ணுக்கு வந்து நான் திராவிட மண்ணுல இருந்து ஒரு பெரிய பாராட்டையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன்.
என்னண்ணே நீ பட்ட பகல்ல பூந்து அடிச்சியே, கையை நீட்டு, அவன் அடிச்சியே, அதுக்கு தான் இந்த அன்பு பரிசு.
ஏன்னா இங்க இருந்து கங்கனாவை போய் நான் தேடி போய் அடிக்க முடியாது இல்லையா? நம்ம எல்லார் சார்பாகவும் கங்கனாவை பலார் என்று அறைந்த குல்வீந்தர் கவுர் அவர்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப குஷியோ.
இந்த கங்கனா அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா இவங்களே சொன்னது கங்கனா ரணாவத் ஒரு ட்ரக் அடிக்ட். இந்த அம்மா வந்து bjp ஒரு அல்லக்கைன்னு வச்சுக்கோங்க. அப்ப வந்து அந்த அம்மா ஆதரவாளராம்.
அல்ல கையினுடைய ரூல்ஸ் என்னடா? வாழ்க ஒழிக, அங்கேயே இருங்க.
இந்த ட்ரக் அடிக்ட் சைக்கோ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, 1947ல வந்து சுதந்திரம் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்ச பிச்சை. 2014ல தான் நம்மளுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைச்சிருக்கு.
மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு.
ஆமா.
என்ன கொடுமை சரவணன்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
விடுதலை போராட்டத்துல, நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்துல RSS பங்கு பெறவே இல்லை.
இந்திய விடுதலை போராட்டத்தில் RSS Sangh Parivar BJPயின் பங்களிப்பு ஒன்று சொல்லு, ஒன்றே ஒன்று.
ஓடி ஒளிந்து கொண்டு பிரிட்டிஷ்காரங்களுக்கு சேவகம் பண்ண கும்பல் தான் RSS.
கேரளாவில் தொலைக்காட்சியில் விவாதம். ஒரு பிஜேபிக்காரர் உட்கார்ந்து எந்த வரலாறு தெரியுமா உண்டா பேச, அந்த நெறியாளர் கூட விவாதிப்பவர்கள் நெறியாளர், உங்க வரலாறு சூனக்குன்னு தானே, சூனக்குன்னு தானேன்ட்டான்.
இவங்க கும்பிடுறாங்க பாருங்க ஒரு படத்தை வச்சு, புல்புல் சாவர்கர். அவன் எப்படிப்பட்டவன்?
அந்த பெயரை கேட்கும் பொழுதே நம்முடைய மனதை மூடிக்கொண்டு நமக்கு ஏதோ யாரோ சரித்திரத்திலே சொன்னதை நாம் சொல்ல ஆரம்பித்து
பிரிட்டிஷ்காரங்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்க கால் ஷூவை நக்கி
அந்த வீர சாவர்கர்னு சொன்னாலே தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஷூ நக்கி, அவர் ஒரு பூட்ஸ் நக்கி, அவர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதுகிற ஸ்பெஷல். அவர் வந்து அவர் சாவர்கர்ல, அவர் ஒரு ஷூ ஒர்க்கரு.
சிறையில இருந்து வெளியில வந்து அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அடிமையாக இருந்தவன் தான் புல்புல் சாவர்கர்.
விடுதலை போராட்ட வீராளி, சூறாளி, போராளியாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளையர்களுடைய பூட்ஸுகளை, அந்த பூட்ஸ் தாங்கிய கால்களை தனது நா வன்மையால் அந்த கால்களை உடை தெரிந்த ஒரு விடுதலை போராட்ட வீராளியாக திகழ்ந்த.